அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதுவும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கமாங்க, கெடிமேடு பழனி, பொள்ளாச்சி பழனி உடுமலை ரோடுங்க. கெடிமேட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் 42 சென்ட் தோப்பு பார்க்குறோமுங்க. ரோட் பேஸ்லேயும் வந்துடுங்க, தார் ரோட் பேஸு. ஒரு சைடு வந்து வாய்க்கால் வந்துடுங்க, வருஷம் வருஷம் தண்ணி வர வாய்க்காலுங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. மரத்துக்கு ஒரு 6-7 வயசு இருக்குங்க. இந்த வீடியோவில் தெரியுற தோப்பு தானுங்க. இந்த தோப்பு வந்து ஒரு ஏக்கர் ப்ரைஸ் வந்து 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. நல்லா தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக இது எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை ரோட்டில் கெடிமேட்லேருந்து உள்ள ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. என்னோடய நம்பர் வந்து 9965489490. நன்றி, வணக்கம்.